திடீரென வந்த குடியகல்வு அதிகாரிகள் அவர்களிடம் சோதனைகளை மேற்கொண்டு அங்கிருந்த பெண்கள், பிள்ளைகள் மற்றும் வயதானவர்கள், ஆண்கள் உட்பட பலரை கைது செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இருந்திருக்கிறது. சிறு வணிகங்கள் இப்பொழுது பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. மணித்தியால சம்பளத்துக்கு வேலை செய்கின்ற பலர் வேலை செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அனைவருமே கைது செய்யப்படுகிறார்கள். இவர் சட்டவிரோதமாக இருக்கிறார், சட்டவிரோதமாக இல்லாமல் இருக்கிறார் என்று அல்ல. திடீரென்று வருகின்ற குடியகல்வு அதிகாரிகள் சோதனைகளை மேற்கொள்கிறார்கள். அமெரிக்கல் அல்லாதவர்களை கைது செய்து கொண்டு செல்கிறார்கள். நாங்கள் எங்கள் இடங்கள் இருப்பது போன்று அடையாள அட்டைகளை கைகளில் கொண்டு திரிவதில்லை. இப்பொழுது அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு பயங்கரவாதம் தலைதூக்கி இருக்கிறது. பயங்கர அரசாங்கம் தனது அட்டூழியத்தை காட்ட துவங்கி இருக்கிறது. நிறத்தால் வேறுபட்டவர்களை உடனடியாக கைது செய்கிறது. கைது செய்பவர்கள் எங்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்று யாருக்கும் புரிவதில்லை. அங்கே அதாவது வருகின்ற ஒரு வாகனத்திலே வந்து இறங்குகிறார்கள் குடியகல்வு அதிகாரிகள். ஒரு வாகனத்திலே வந்து குடி அகழ்வு அதிகாரிகள் இறங்குகிறார்கள். இறங்கியவுடன் அங்கிருக்கின்ற அங்கிருக்கின்றவர்களை கைது செய்கிறார்கள். கைது செய்து ஒரு வாகனத்தில் ஏற்றுகிறார்கள், ஒரு இடத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். ஆனால் எங்கே கொண்டு செல்கிறார்கள் என்று தெரியவில்லை. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. யாராவது முதல் தடவையாக எனது காணொலிக்கு வர்றீங்கன்னு சொன்னால் வழமையாக நான் சொல்வது போன்றுதான் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். சரி உறவுகளே, இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த ட்ரம்பின் அடாவடிகளைத்தான் நாங்கள் கடந்த காணொலியிலும் பார்த்திருந்தோம். இந்த காணொலியிலும் அது தொடர்பாகத்தான் பார்க்க போகின்றோம். மீண்டும் கைதுகள் ஆரம்பித்திருக்கிறது. அமெரிக்காவிலே வாழ்ந்து வருகின்ற சட்டவிரோத குடியேறிகள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். கைது படலங்கள் ஆரம்பமாகி கைதுகள் மிக விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே கைது செய்யப்படுபவர்கள் நாடு கடத்தப்படுகிறார்கள் என்று சொல்லப்பட்டாலும் கூட ஒரு சிலர் தான் இப்பொழுது நாடு கடத்தப்பட்டிருக்கிறார். இது இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவுக்கு பாரிய ஒரு வெட்கக்கேடாக இருக்கிறது. தங்கள் நாட்டு பிரஜைகள் இன்னொரு நாட்டிலிருந்து கைகளில் கால்களில் விலங்குகள் மாட்டப்பட்டு சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு விமானத்திலே ஆடு மாடுகள் போல இழுத்து வந்து ஏற்றப்பட்டு இந்தியாவுக்கு அனுப்பப்படுவதென்பது இந்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்னொரு நாட்டிலிருந்து தங்களது பிரஜைகளை இப்படி பிடித்து அனுப்புவதென்பது இந்திய நாட்டை பொறுத்தவரையில் ஒரு வெட்கக்கேடான சம்பவமாகத்தான் உலக நாடுகளால் பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இந்தியாவிலே இந்தியர்கள் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவில் வசித்து வருகின்ற குடியேற்றவாசிகள் அனைவருமே கைது செய்யப்படுகிறார்கள். இவர் சட்டவிரோதமாக இருக்கிறார், சட்டவிரோதமாக இல்லாமல் இருக்கிறார் என்று அல்ல. திடீரென்று வருகின்ற குடியகல்வு அதிகாரிகள் சோதனைகளை மேற்கொள்கிறார். அமெரிக்கல் அல்லாதவர்களை கைது செய்து கொண்டு செல்கிறார்கள். நாங்கள் எங்கள் இடங்கள் இருப்பது போன்று அடையாள அட்டைகளை கைகளில் கொண்டு திரிவதில்லை. இப்பொழுது அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒரு பயங்கரவாதம் தலைதூக்கி இருக்கிறது. பயங்கர அரசாங்கம் தனது அட்டூழியத்தை காட்ட துவங்கி இருக்கிறது. நிறத்தால் வேறுபட்டவர்களை உடனடியாக கைது செய்கிறது. கைது செய்பவர்கள் எங்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் என்று யாருக்கும் புரிவதில்லை. அங்கே அதாவது ஒரு வாகனத்திலே வந்து குடி அகழ்வு அதிகாரிகள் இறங்குகிறார்கள். இறங்கியவுடன் அங்கிருக்கின்ற அங்கிருக்கின்றவர்களை கைது செய்கிறார்கள். கைது செய்து ஒரு வாகனத்தில் ஏற்றுகிறார்கள், ஒரு இடத்துக்கு கொண்டு செல்கிறார்கள். ஆனால் எங்கே கொண்டு செல்கிறார்கள் என்று தெரியவில்லை. அதிலே பெண்கள் அடங்குகிறார்கள், குழந்தைகள் அடங்குகிறார்கள், வயதானவர்கள் இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அன்றாடம் தங்களது வைத்திய தேவைக்காக மருந்து பாவிப்பவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எல்லோருமே கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்படுகிறார்கள்.
Getting calls from people every day. I'm
இடத்தில் இருக்கின்ற ரிச்மண்ட் ஹில் பகுதியிலே இருக்கின்ற ஒருவரின் கருத்துப்படி அங்கே வந்து பல்வேறுபட்ட நாட்டினர் வாழ்கிறார்கள். அதாவது மேற்கிந்திய தீவினை சேர்ந்தவர்களும் வாழ்கிறார்கள், கணிசமான இந்தியர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறார். திடீரென வந்த குடியகல்வு அதிகாரிகள் அவர்களிடம் சோதனைகளை மேற்கொண்டு அங்கிருந்த பெண்கள், பிள்ளைகள் மற்றும் வயதானவர்கள், ஆண்கள் உட்பட பலரை கைது செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. கொண்டு சென்றவர்கள் குற்றவாளிகள் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட யாருமே விடுவிக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவிக்கவில்லை. அப்படியானால் இந்த கைதுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்கிறது. கைது செய்யப்படுபவர்கள் எங்கே கொண்டு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரியாமல் நிலைமையில் அவர்கள் இப்பொழுது வாழ்ந்து வருகிறார்கள். தனியே இந்தியர்கள் மட்டும் அவர்கள் கைது செய்யவில்லை, அவர்கள் வேற்று நாட்டவர்களையும் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கின்றவர்களை கைது செய்து வருகிறார்கள். இலங்கையர்கள், இந்தியர்கள், மெக்சிக்கர்கள், மேற்கிந்திய தீவினை சேர்ந்தவர்கள், கருப்பினத்தவர்கள், கம்போடியர்கள் என்று இவ்வாறாக அவர்களது கைது படலம் நீண்டு கொண்டு செல்கிறது. ஆனால் இந்தியாவுக்கு மட்டுமே இந்திய அரசாங்கம் அவர்களை பொறுப்பெடுக்கிறது. அனுப்புங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஏற்றுக்கொள்கிறது. கைது நடவடிக்கைகள் மேலும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த கைதுகள் தொடர்பாக பல்வேறுபட்ட அச்ச நிலைமை சூழ்ந்திருக்கிறது. சிறு வணிகங்கள் இப்பொழுது பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. மணித்தியால சம்பளத்துக்கு வேலை செய்கின்ற பலர் வேலை செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் சட்ட விரோதமாக அங்கே தங்கியிருப்பதாக ட்ரம்ப் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏழு லட்சம் பேர் இந்தியர்கள் என்று சொல்லப்படுகிறது.
எனவே அனைவரும் கலக்கமடைந்திருக்கிறார்கள். தங்களுக்குள்ளே குறும் செய்திகளை அனுப்பிக் கொள்கிறார்கள். நலமாக இருக்கிறீர்களா என்று விசாரிப்புகள் இடம்பெற்று வருகிறது. பல வீடுகளில் உணவுகள் சமைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. வீட்டில் இருப்பவர்கள், வீட்டு ஓனர்மார், அதாவது அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள், அந்த வீட்டில் இருப்பவர்களை நச்சரிக்க துவங்கி இருக்கிறார்கள். உங்களால் எங்களுக்கும் பிரச்சனை வரப்போகிறது, எனவே நீங்கள் எங்களது வீட்டை விட்டு எழும்புங்கள் என்று அவர்களை நச்சரிக்க துவங்கி இருக்கிறார்கள். கடந்த மெக்சிகோவில் இருந்து ஒரு வருடத்துக்கு முன்னர் வந்து தங்கியிருக்கின்ற ஒரு பஞ்சாப் நாட்டவர், அவரின் கருத்துப்படி அவர் மிகுந்த அச்சத்தோடு இருக்கிறார். பல லட்சம் ரூபாய் செலவழித்து தான் அமெரிக்காவுக்கு வந்ததாகவும், இன்னும் அந்த கடனிலிருந்து மீள்வதற்கிடையில் தங்களுக்கு இப்படியொரு அடி விழுந்திருக்கிறது, எனவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருப்பதாக அவர் ஒரு செய்தி நிறுவனத்துக்கு தெரிவித்திருக்கிறார். மக்கள் மத்தியிலே பயம் பீடித்திருக்கிறது. இதை இப்படியே பார்க்கின்ற வேளையில் இது ஈழத்தமிழர்களையும் பாதிக்குமா என்றால் நிச்சயமாக ஈழத்தமிழர்களையும் பாதிக்கப் போகிறது. ஏனென்றால் அங்கே பல ஈழத்தமிழர்களும் சட்டவிரோதமாக இருக்கிறார்கள். பல வர்த்தக நிறுவனங்களை ஈழத்தமிழர்களும் வைத்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட நிறுவனங்களில் ஈழத்தமிழர்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்தியர்கள் மட்டும் அங்கே கைது செய்யப்படவில்லை, பல்வேறுபட்ட நாட்டவர்கள் சட்டவிரோதமாக யார் இருந்தாலும் அமெரிக்கர் அல்லாத எல்லோருமே இந்த ட்ரம்ப் அரசாங்கத்தின் இந்த வேண்டுகோளின்படி கைது செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். கைது செய்யப்படுபவர்களுக்கு என்ன நடைபெறுகிறது என்று தெரியாத ஒரு நிலைமை இருக்கிறது. இவர்களை கொண்டு எங்கே அடைத்து வைத்திருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், எதுவுமே தெரியவில்லை. மக்கள் மத்தியில் பெரும் குழப்பம். மக்கள் இப்பொழுது ஒரு சில போராட்ட அமைப்புகள் இணைந்து இதற்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் பெருகுமாக இருந்தால் அமெரிக்காவிலே ஒரு சிறு சிறு கலகங்கள் ஏற்படக்கூடியதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அரசாங்கம் தன்னால் முடிந்தவரை இவர்களை கைது செய்கின்றதில் குறிக்கோள், இவர்களை கைது செய்வதே குறியாக இருக்கிறது. மக்கள் வெளியேறுவதற்கு கூட பயத்தோடு இருக்கிறார்கள். ஒரு சிலரோடு கதைப்பதற்கு எனக்கு வாய்ப்புகள் கிடைத்தது. இங்கிருக்கின்ற இந்திய நண்பர்கள் மூலம் அங்கிருக்கின்ற இந்தியர்களோடு கதைக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் மிகுந்த அச்சத்தோடு இருக்கிறார்கள். என்ன நடைபெறும் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். சில பேர் பல ஆண்டு காலமாக இருக்கிறார்கள் அமெரிக்காவில். பல்வேறுபட்ட வர்த்தக நிறுவனங்களை ஸ்தாபித்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு பேரிடியாக இந்த கைது அமைந்திருக்கிறது. கைது என்பது சாதாரண கைது அல்ல. நீங்கள் பார்த்த அந்த வீடியோக்களை பார்த்தால் அப்படி இருக்கிறது. ஒரு இனிமேல் இல்லை என்ற ஒரு கொலை குற்றம் செய்து அல்லது ஒரு பெரிய ஒரு குற்றம் செய்த ஒருவனை எப்படி கைது செய்து அழைத்து செல்வார்களோ அப்படியான ஒரு தன்மையில் தான் அவர்களை அழைத்து செல்கிறார்கள். கால்களிலே பாரிய விலங்குகள் பூட்டப்பட்டிருக்கிறது. சங்கிலி தொடராக எல்லோரும் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். கைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது.
என்ன நடைபெறப் போகிறது என்று எல்லோருமே அச்சத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் போராட்டத்துக்கு தயாராகி வருகிறார்கள். அடக்குமுறைகள் வருகின்ற வேளையில் மக்கள் போராட துணிந்து விடுவார்கள். உண்மையிலேயே புலம்பெயர்ந்த நாடுகளில் பாதுகாப்பு, புலம்பெயர்ந்த நாடுகளிலே பாதுகாப்பாக இருப்போம் என்று நினைத்துத்தான் பலர் இந்த புலம்பெயர்ந்த நாடுகளை நோக்கி வருவது வழமை. இப்பொழுது புலம்பெயர்ந்த நாடுகளுக்கும் இப்படி அடி விழுந்திருக்கிறது. இது எம்மவர்களையும் பெரிதாக பாதிக்கப் போகிறது. தனியே இந்தியர்களை மட்டும் அல்ல, ஈழத்தமிழர்களையும் இது பாதிக்கப் போகிறது. அது தவிர நேற்று நேற்றைய தினம் கனடாவின் எல்லையை கடக்க முயன்ற ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் குழந்தைகளும் அடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குழந்தைகளோடு வந்த இந்த குளிர் நிறைந்த நேரத்திலே குழந்தைகளோடு அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் வருவதற்கு, எல்லையை கடப்பதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் ஜஸ்டின் ட்ரூடோவின் கருத்து, அவர் எத்தனையோ ஆயிரக்கணக்கான படைவீரர்களை அந்த எல்லையிலே நிறுத்தப் போகிறார். அவரே ட்விட்டரில் போட்டிருக்கிறார், நான் என்ன செய்ய போகிறேன் என்று. எவ்வளவு பணத்தை செலவழித்து அந்த எல்லையை பாதுகாக்கப் போகிறார். டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த ஒரு அச்சுறுத்தல், இதன் காரணமாக ஜஸ்டின் ட்ரூடோ எடுத்திருக்கின்ற ஒரு முடிவாகத்தான் அது இருக்கிறது. எனவே இனி எல்லையை கடப்பதென்பது ஒரு கடினமான காரியமாகத்தான் இருக்க போகிறது. முன்னர் இப்படித்தான் என்ன நடைபெற்றாலும் அமெரிக்காவில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிவிட்டால் எல்லோரும் கனடாவுக்குள் வந்து விடுவார்கள். கனடாவில் ஒரு பிரச்சனை என்றால் அமெரிக்காவை தாழ்கிறார்கள். எனவே ஜஸ்டின் ட்ரூடோ இந்த கனடா மீது அழுத்தத்தை பிரயோகிப்பதற்கு இதுதான் ஒரு காரணமாக இருந்தது. அழுத்தத்தை பிரயோகித்து கனடாவினுடைய எல்லையை இப்பொழுது பாதுகாப்பு மிக்கதாக ஆக்கியிருக்கிறார். அப்ப எல்லையை பாதுகாப்பு மிக்கதாக ஆக்கிவிட்டால் இதனை தாண்டி யாரும் கனடாவுக்குள் நுழைய மாட்டார்கள். எனவே இனி கைதுகள் மிக இலகுவாக இடம்பெறப் போகிறது. சரி உறவுகளை, இத்தோடு இந்த காலையை முடித்துக் கொள்கின்றேன். யாராவது உங்கள் உறவினர்கள் இருந்தால் அவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். என்ன நிலைப்பாடு அங்கு இடம்பெறுகிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறீர்களா என்பதையும் அவர்களோடு விசாரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இப்பொழுது அந்தரத்திலே அந்த மக்கள் இருக்கிறார்கள், அனாதரவாக இருக்கிறார்கள். ஆறுதல் வார்த்தைகளை கூறுங்கள், மக்களோடு பேசுங்கள். சரி உறவுகளை, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.